நாடு முழுவதும் மிகப்பெரிய ஒரு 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 அதிர்ச்சியை ஏற்படுத்த ஒரு சம்பவம் மேற்கு வங்காளத்தில் நடைபெற்றுச்சு. அது எங்கன்னு பார்த்தீங்கன்னா, கொல்கத்தாவில் இருக்கிற ஆர்ஜே கார் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை. இந்த மருத்துவமனையில் வந்து முதுநிலை மருத்துவ பட்டப்படிப்பு பயின்ற பெண் மருத்துவர் வந்து கடந்த 8ஆம் தேதி வந்து நைட் டியூட்டி முடிச்சுட்டு அவங்க அதே மருத்துவமனையில் தூங்கப்படும் போது பாலியல் வன்கொடுமையினால் வந்து இறந்துடுறார். இது செய்தது யாருன்னு குற்றவாளி விசாரணை படும்போது சஞ்சய் ராய்ன்னு சொல்லிட்டு ஒரு நபரை கைது செய்றாங்க. அவர் வந்து ஒரு காவல்துறையிலோட வாலண்டியராக இருக்கிறதா சொல்கிறாங்க. இந்த சஞ்சய் ராய் வந்து ஒரு சைக்கோத்தனமாக செயல்பட்டதாகவும், ரெண்டாவது வந்து இந்த வழக்கை காவல்துறை பதிவதற்கே காலதாமதம் செய்ததாகவும் பெற்றோர்கள் புகார் கூறினார்கள். ரெண்டாவது, இந்த வழக்கை வந்து அவங்க வந்து விசாரிக்கக்கூடாது, காவல்துறை விசாரணை மேல் நம்பிக்கை இல்லை அப்படின்ற காரணத்தினால வந்து அவங்க என்ன பண்ணிருக்காங்க, CBI வேணும்னு சொல்லிட்டு அங்கே இருக்க உயர்நீதிமன்றத்தை நாடிருக்காங்க. உயர்நீதிமன்றம் இதே சொல்லியிருக்காங்க, காவல்துறையின் மேல் ஒரு மிகப்பெரிய ஒரு நம்பிக்கை இல்லை, அதனால் CBI விசாரணைக்கு மாற்றப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த செய்தியை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
அதாவது ஒரு பெண் டாக்டர் இன்னைக்கு பாருங்க, ஒரு அரசு பெண் டாக்டர் அவர்களுக்கே இன்னைக்கு பாதுகாப்பு இல்லை. இன்னைக்கு மேற்கு வங்காளத்தில் என்ன நடந்து கொண்டிருக்கிறது அப்படிங்கிற கேள்வி தான் வருது. இன்னைக்கு இத்தனைக்கும் மேற்கு வங்காளத்தில் வந்து ஒரு பெண் தான் முதல்வராக இருக்கிறார்கள். ஒரு பெண் முதல்வராக இருக்கக்கூடிய ஒரு மாநிலத்திலும் கூட என்ன நடந்து கொண்டிருக்கிறது என்று நம்ம பார்க்குறோம். சரி, இன்னைக்கு பெண்களுக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னு சொன்னால் இங்கேருந்து கொதிச்சு எழுந்து போவாங்க நிறைய பேர் இருக்காங்க இங்கே தமிழகத்தில். இப்போ ஏன் அவங்க வந்து அந்த மேற்கு வங்க முதல்வர்கிட்ட, ஏம்மா நீங்களும் ஒரு பெண் தானே, ஒரு பெண் இவ்வளோ கஷ்டப்பட்டிருக்காங்களே, ஒரு பெண்ணை இந்த ஒரு நிலைக்கு ஆளாக்கப்பட்டிருக்கிறாரே, நீங்கள் ஏன் அதுக்கு பற்றி எதுவுமே நீங்கள் இன்னும் எதுவும் செய்யலை அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வியை இங்கே இருக்கக்கூடிய அந்த பெண் ஏன் எழுப்பலை அப்படின்னு தெரில. எதை எடுத்தாலும் உடனே வந்து இங்கேருந்து மணிப்பூரில் ஒரு பெண்ணுக்கு அநீதி நடந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் கேண்டில் எடுத்துகிட்டு போனாங்க. நாடு முழுக்க உடனே எல்லாரும் ஒரு கேண்டில் மார்ச்லாம் எடுத்துகிட்டு போனாங்க. இங்கே தமிழ்நாட்டில் கூட அந்த அக்கா கேண்டில்லாம் எடுத்துகிட்டு போச்சு. நம்ம கனிமொழி அக்கா தான் சொல்கிறேன். கூடவே இந்த அருள்மொழின்னு ஒரு அக்கா இருக்குது, இந்த ஜோதிமணின்னு ஒரு அக்கா இருக்குது. இப்போ இவங்கெல்லாம் ஏன் அதை பற்றி பேசலை? பேசியிருக்கணும்ல. உங்கள் இண்டி கூட்டணி தானே அங்கே முதல்வராக இருக்குது. அப்போ இண்டி கூட்டணியில் போயிட்டு நீங்கள் தீதி தீதி இப்படி நடந்து போச்சு அப்படின்னு போய் ஏன் கேட்கல அப்படிங்கக்கூடிய கேள்வி முதல்ல நமக்கு இங்கே வருது. சரி, அடுத்ததாக இருக்கக்கூடிய இந்தியன் மெடிக்கல் அசோசியேஷன். இந்த இந்தியன் மெடிக்கல் அசோசியேஷன் எப்பொழுதும் வந்து இப்போ ஒரு ஏதாவது ஆயுர்வேதிக்கில் வந்து ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் போட்டாங்க அப்படிங்கிறதுக்காகலாம் பயங்கரமாக வழக்கெல்லாம் தொடுக்கும். அப்படியே துடித்தெழுந்து அப்படி எப்படி இப்படி ஆயுர்வேதத்தில் அப்படி சொல்லலாம், அப்படிலாம் கிடையாது அப்படின்னு எல்லாம் சொல்லி பேசுவாங்க. அதே இந்த பக்கம் வந்து மற்ற மல்டிநேஷ்னல் கம்பெனியில் வந்து வெளிநாட்டுக்காரன் company Colgate, Fair and Lovely இந்த மாதிரிலாம் அவங்கெல்லாம் விளம்பரம் போவாங்க, 10 நாளில் சரியாகும், 2 நாளில் சரியாகும்னு. அதை பற்றியெல்லாம் அது கேட்காது. ஆனால் இது வந்து இன்றைக்கி இப்படி ஒரு சம்பவம் நடந்ததுக்கப்புறமும் இன்றைக்கி வந்து ஐஎம்ஏ எதுவும் வாய் திறக்கலை. அப்போ இந்த மாதிரியான அசோசியேஷன்கள் அந்த டாக்டர்களுக்கு பாதுகாப்பு தர்றதுக்காக இல்லையா? இங்கே கேள்வி எதிர்க்கு கேள்வி வருது இல்லையா?
அப்போ இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே ஒரு அரசியலாக்கப்படுகிறதா அப்படிங்கக்கூடிய ஒரு கேள்வி நமக்கு இந்த இடத்துல வருகிறது. இந்த பெண் வந்து முதல்ல ரேப் பண்ணப்பட்டு, கொடூரமாக ரேப் பண்ணப்பட்டு அதுக்கப்புறம் கொல்லவும் பட்டிருக்கிறார். அதுவும் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அந்த கொலையை நீங்கள் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அந்த அவங்க கொலை பண்ணியிருக்கக்கூடிய அந்த விதமே பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு கொடூரமாக, ஒரு ப்ரூட்டல் அட்டாக் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு அந்த வூண்டு ரிப்போர்ட்டை நம்ம பார்த்தாலே நமக்கு ஒரு அச்சம் வரக்கூடிய அளவுக்கு ஒரு கொடூரமாக கொல்லப்பட்டிருக்கிறார்கள். அப்போ மேற்கு வங்கம் எப்படிப்பட்ட ஒரு பயங்கரவாதத்தினுடைய பிடியில் இன்னைக்கு இருந்துட்டு இருக்கு, அப்போ இந்த அரசாங்கம் எப்படி செயலற்று இருக்கு அப்படிங்கிறத தான் நம்ம இந்த இடத்துல பார்க்கணும். ஏற்கனவே சந்தோஷ் காலியில் நடந்த விஷயங்கள் எல்லாமே தெரியும். அதற்கும் இந்த அரசாங்கம் பெரிய அளவில் எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. வெஸ்ட் பெங்காலில் இந்த மம்தானுடைய ஆட்சி அமைந்த உடனே அங்கே வந்து நடந்தக்கூடிய அநியாயங்கள், அங்கே கொண்டு நடந்தக்கூடிய கலவரங்கள், அப்பொழுதும் எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. நம்ம கேள்வி என்ன அப்படின்னா, இதே கூட்டணியில் இருக்கக்கூடிய காங்கிரஸினுடைய பிரியங்கா எதற்காக இன்னைக்கு அங்கே போகல? போயிருக்க வேண்டியதானே. ஹத்ராஸ்ல ஒண்ணுமே நடக்காத ஒரு சம்பவத்துக்கு எல்லாரும் கிளம்பி போனீங்கல்ல, இன்னைக்கு ஏன் பிரியங்கா கிளம்பி போய் இன்னைக்கு வந்து அந்த பெண்ணுடைய இதுக்கு நீதி தர வேண்டும்? ஏன் இன்னும் நீங்க அதுக்கு சரியான அதுக்கு நீதி தராமல் வச்சிருக்கீங்க? ஏன் இந்த டாக்டர்கள் எல்லாம் போராட்டம் நடத்தின பிறகு தானே இன்னைக்கு இந்த நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டிருக்கிறது. அதுவரை இதை பற்றி யாருமே பேசவே இல்லையே. டாக்டர்கள் அனைவரும் நாங்கள் பணி செய்ய மாட்டோம் என்று வெளியில வந்து போராட்டம் நடத்திய பிறகுதானே இது நடந்தது. எங்களுக்கு பாதுகாப்பு இல்லை, நாங்கள் செய்ய மாட்டோம், பணி செய்ய மாட்டோம் என்று வந்த பிறகுதானே நடந்திருக்கு. போய் கேட்டிருக்கலாமே, பிரியங்கா போய் நீதி கேட்டிருக்கலாமே. அன்னைக்கே இந்த CBI தான் வேணும், எங்களுக்கு போலீஸ் மேலே நம்பிக்கை இல்லைன்னு சொல்லியிருக்கலாமே. இன்னொன்று, நீதிமன்றமே இன்னைக்கு வந்து போலீஸ் மேலே நம்பிக்கை இல்லை அப்படின்னு சொல்லியிருக்கிறது இன்னைக்கு இது ஒன்றும் புதுசு கிடையாது, இது ஏற்கனவேவும் சொல்லப்பட்டிருக்கு. அப்படின்னா எவ்வளோ மோசமான ஒரு சட்ட ஒழுங்கு இன்னைக்கு இருக்கு. ஏன் மம்தா இதை பற்றி இது வரைக்கும் வாய் திறந்து பேசல? இன்னைக்கு வந்து உங்களுக்கு ஒரு பெண் டாக்டர், அதுவும் அரசு டாக்டருங்கும் போது ஒரு ஹை ப்ரொஃபைல் இருக்கக்கூடிய ஒருத்தங்களுக்கு இன்னைக்கு அந்த நிலைமைனா சாதாரணமான பெண்களுக்கு என்ன நிலை? இன்னைக்கு இவர் எப்படி வந்து இவர் காப்பாற்றப்படுகிறார் அப்படின்னு பாருங்க. இந்த ஆள் வந்து அந்த மருத்துவமனை முழுக்க வந்து ஃபுல்லாக போகிறதுக்கான அக்சஸ் அவர்கிட்ட இருந்ததாம். காரணம் என்ன அப்படின்னா, இப்போ நம்ம ஊரில் ஃப்ரெண்ட்ஸ் ஆஃப் போலீஸ் மாதிரி அவர் வந்து போலீஸ் வாலண்டியர் அப்படின்றாங்க, அந்த மாதிரி அவர் இருந்திருக்காரு. அந்த போலீஸ் வாகனத்தினுடைய சிம்பல் எல்லாம் யூஸ் பண்ணியிருக்காரு,
ஒரு டிஷர்ட்ஸ் யூஸ் பண்ணிக்கிறேன்.
போலீஸ் டிஷர்ட்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணியிருக்காரு. அதனாலேயே அவர் வந்து ஒரு போலீஸ் தான் அப்படின்னு மக்களை நம்ப வைத்திருக்கிறார் அங்கே இருக்கிறவர்களை எல்லாம். இன்னும் சொல்ல போனால் அவர் பண்ண கொடுமைகள் அநியாயம் அதிகம். அங்கே அரசு மருத்துவமனைக்கு வரக்கூடிய ஏழை மக்களிடத்துல பெட்டு வந்து உங்களுக்கு தரணும்னா அதுக்கு ப்ரையாரிட்டி பண்ணி காசெல்லாம் கொடுத்து லஞ்சம் வாங்கி பண்ணியிருக்கிறார். இன்னும் சொல்ல போனால் பல பேர் இங்கெல்லாம் ட்ரீட்மெண்ட் கிடையாது, நீ தனியார் மருத்துவமனைக்கு போன்னு சொல்லி அனுப்பி விட்டிருக்கிறார். இதையெல்லாமும் அவர் செய்திருக்கிறார்.
அப்போ இவ்வளவு அநியாயங்கள் செய்தும் கூட அவங்களுக்கு எதுவுமே தெரியாதா? எனக்கு புரியல. அப்போ இந்த டீனை வந்து மாத்துறாங்களாம், டீனை வந்து சஸ்பெண்ட் பண்ணுறாங்களாம். அதை எப்படி அந்த டீன் மேலே நடவடிக்கை எடுக்கிறாங்கன்னு பாருங்க. அதான் ஒரு பயங்கர பியூட்டி. இங்கேருந்து எடுத்துட்டு அது உடனே அடுத்த நாளே வந்து அவருக்கு வேறு இடத்துல அவருக்கு வேற இதில் கல்லூரியில் அவருக்கு அப்பாயின்மெண்ட்டாக.
அப்பாயின்மெண்ட்டா?
என்ன இதுதான் உங்கள் நடவடிக்கையோட லட்சணமா அது? அப்போ இன்னைக்கு வந்து மேற்கு வங்கம் என்பது பயங்கரவாதத்தினுடைய, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அதனுடைய பிடியில் இருக்கிறது. இன்னைக்கு வந்து இந்த டாக்டர்கள் வந்து போராட்டத்தை வந்து கைவிட்டிருக்கிறார்கள். அது கூட வந்து நட்டா அவர்களை வந்து சந்தித்து அவர் பேசியிருக்கிறார். நாங்கள் வந்து உரிய பாதுகாப்பு தருவதற்கு நடவடிக்கை எடுக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறதாக நான் ஒரு செய்தியை பார்த்தேன். ஆனால் இது வெறும் வந்து உறுதிமொழியாக மட்டும் இருந்துவிடக்கூடாது என்பதுதான் என்னுடைய கோரிக்கையாக இருக்கிறது. காரணம் என்ன அப்படின்னு சொன்னால், இன்னைக்கு ஜனநாயகம் இல்லாமல் இன்னைக்கு அங்கே பல கொடுமைகள் நடந்தும் கூட மத்திய அரசு இதையெல்லாம் வேடிக்கை பார்த்து கொண்டிருப்பது என்பது மிகுந்த துரதிருஷ்டவசமானது. நம்முடைய கேள்வி என்னன்னா, இன்னைக்கு இருக்கக்கூடிய அந்த அதிகாரிகள் இன்னைக்கு டைரக்டாக வந்து நீங்கள் வந்து ஒரு மாநில அரசை நீங்கள் எதுவும் செய்ய முடியாததாக இருக்கலாம். ஆனால் இன்னைக்கு இருக்கக்கூடிய அங்கே அதிகாரிகள் அந்த மாதிரியான சில பேரை சென்ட்ரல் கவர்மெண்ட் ஏன் ரீகால் பண்ணலை? சென்ட்ரல் கவர்மெண்டால் ரீகால் பண்ண முடியுமே. சில அதிகாரிகள் எங்கெல்லாம் தவறு செய்கிறார்களோ, எங்கெல்லாம் அந்த கண்டு கொண்டு அதற்கான நடவடிக்கை எடுக்காமல் இருக்கக்கூடிய அதிகாரிகளை மத்திய அரசால் பின்வாங்க முடியுமே, அவர்களை ரீகால் பண்ண முடியுமே டியூட்டிலிருந்து. அதையாவது செய்யலாமே மத்திய அரசு. ஏதாவது ஒரு நடவடிக்கை அப்படின்னு சொல்லி எடுக்கும் பொழுது தானே அந்த கிரைம் ரேட் ஆட்டோமேட்டிக்காக குறைஞ்சிருமே. நீங்கள் ஒரு 10 அதிகாரிகளை நீங்கள் வாங்குங்களேன், அப்போ அவங்க வந்து மாநில அரசுக்கு சாதகமாக அந்த பணியை செய்ய மாட்டார்கள் இல்லையா? அவங்களுக்கு ஒரு பயம் வரும் இல்லையா? அப்போ தங்களுடைய கடமையை சரியாக செய்ய வேண்டும் அப்படிங்கக்கூடிய ஒரு இது வரும்ல. இன்னைக்கு எதுக்கெடுத்தாலுமே வந்து இன்னைக்கு நீதிமன்றம் சென்று அங்கே அதுக்கப்புறம் ஒரு CBI தான் விசாரிக்க வேண்டும் என்கக்கூடிய ஒரு நிலை இன்னைக்கு மேற்கு வங்கத்தில் இருக்கு. அதை மத்திய அரசு வேடிக்கை பார்த்து கொண்டிருப்பது என்பது நல்லதல்ல. இதே போன்ற நிலை தான் தமிழகத்திலும் இங்கே நடந்து கொண்டிருக்கேன். நான் தேசிய கொடி ஊர்வலத்திற்கு கூட இன்னைக்கு நீதிமன்றம் சென்று தான் அனுமதி வாங்க வேண்டும் என்கிற நிலை இன்னைக்கு எங்கும் இருக்கிறது. அதனால் மத்திய அரசு சில சில நடவடிக்கைகளை எடுத்தால்தான் இந்த மாதிரியான குற்றங்கள் அந்த மாநிலங்களில் குறையும் அப்படிங்கிறது தெளிவாக தெரியும் பொழுது அது மௌனமாக இருப்பது இது மேலும் மேலும் தேசத்திற்கு ஆபத்தாக முடியும். அதை மத்திய அரசு உணர்ந்து செயல்படுமா? பொறுத்திருந்து பார்ப்போம்.